அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாடு பொரியல் தாங்க செய்ய போகிறேன். அந்த கருவாடு பொரியலுக்கு நான் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன துண்டு வந்து இவ்வளோ பெரிய துண்டு போதும், ரொம்ப வேண்டாம். அது வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஜீரகத்தூள் எடுத்துக்கோங்க, தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நான் வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காவும் சீரகமும் பொடி பண்ணி எடுத்துக்கணும், ரொம்ப அரைச்சிடக்கூடாது. இப்போ அடுத்து நான் வந்து துண்டு கருவாடு எடுத்துக்கிறேன் எடுத்துருக்கேன். இதில் வந்து அந்த நீல குச்சி கருவாடு கூட சேர்த்துக்கலாம், இல்லை அந்த பெரிய கருவாடு நீல கருவாடு வரும் பார்த்தீங்களா, அதுவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டைம் வந்து க இந்த துண்டு கருவாடு தான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து ஒரு மூணு நாலு துண்டு எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடுற வெந்நீரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன், இது பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு வந்து நல்லா பொரியணும். அடுத்து வந்து ஒரு ரெண்டு இவ்வளோண்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகும் சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ப பத்து இருபது வெங்காயம் சேர்த்துக்காங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து எவ்வளோ சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கணும். அதனால நான் வந்து மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இது இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக நீள நீளமாக கட் பண்ணிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான் வந்து. இப்போ இதிலே ஒரு நாலு பல்லு பூண்டு நச்சுட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவு வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதும், இதுக்கு மேலே வதங்க வேண்டாம். இப்போ இதில் நான் வந்து கருவாடை வந்து சேர்த்துக்கிறேன். கருவாடு வந்து இதில் வேகும் போதேட்டு இது வந்து நல்லா உடஞ்சிரும். இது உடச்சிலாம் சேர்க்க வேணாம். இது வந்து உடஞ்சி அப்படியே வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக உடஞ்சிரும். இது வந்து அப்போ எல்லாத்துலேயும் வெங்காயத்தில் எல்லாத்துலேயும் நல்லா கலந்த பிறகு இது நல்லாயிருக்கும் இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கருவாடுல வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இங்க பாருங்க, இந்த அளவு உப்பு வந்து சேர்த்தா போதும். நான் வந்து இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவாட்டில் நிறைய உப்பு இருக்கும்ல, அதனால். பாருங்க, கருவாடு எல்லாம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி இந்த மாதிரி ஆயிடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் சீரகம் திரித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கருவாடு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இந்த பச்சை மிளகா காரம் வந்து நல்லா இருக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். இது பச்சை மிளகா காரமே நம்மளுக்கு வந்து போதும். இது வந்து நல்லா காரமாக இருக்கும் இந்த பச்சை மிளகா வந்து. நான் அதனால் அது ரெண்டு வந்து ரெண்டு இல்லை மூணு சேர்த்துக்கோங்க காரம் கா இருக்கிறதுக்கு. மிளகாத்தூள்லாம் நான் எதுவுமே சேர்க்கல. அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாடு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரச சாதத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சாம்பாருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கருவாடு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த கருவாடு பொரியல் வச்சு பிச்சி போட்டு ரசம் தாங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.